ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னிகா ராசி. புதன் பகவான் கன்னி ராசியில்தான் அதி உச்சமடையும் அருவ அபூர்வ தனயோகம் பெற்ற ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் கண்ணியவான்களாகவும் மென்மையாக பேசக்கூடியவரும் தனயோகம் பெற்றவர்களும் நிபுண யோகம் பெற்றவர்களும் காந்த கண்களை பெற்றவர்களும் கவர்ச்சியாய் மற்றவரை வலிமைப்படுத்தும் இனிமையாய் பேசும் இன்முகமானவர்கள், அனைவருக்கும் பழக்கமானவர்கள், அனைவருக்கும் அன்பானவர்களாம் பண்பாம் நெருங்கிய உறவினர்களாய் இருப்பவர்கள். மக்கள் கூட்டம் எப்போது இவர்களை சுற்றி ஒரு காந்த சக்தி போல் இருக்கும் மகா சாதுரிய யோகம் பெற்றவர்கள், கலை பிரமாக்கள், சினிமா துறையில் கொடிபட்டுக்கும் ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த கன்னிகா ராசியில் உதிக்கும் அபூர்வ தனயோகம் பெற்றவர்கள். இந்த ராசியில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களும் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களும் இருக்கின்றார்கள். ஆல்ரெடி ஐஸ்வர்யத்தை அதிகம் பெற்றவர்கள், தனயோகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களின் வாழ்க்கை இதுவரைக்கும் ஒன்பது மாத காலங்களில் இவர்களுக்கு கண்டச்சனியால் வாழ்க்கையில் மிகவும் சிரமங்களும் ஏற்பட்ட வண்ணம்தான் இருந்தன. ஆனால் வரும் அக்டோபர் எட்டு முதல் வரும் குரு அதிசார பெயர்ச்சினால் உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரத்துக்கும் ஏழு என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தான இரண்டு கேந்திரத்தின் அதிபதி லாபம் என்று சொல்லக்கூடிய அந்த கன்னிகா கடகராசியில் அதி உச்சம் பெற்று இந்த குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தையும் பணக்கார தனக்கார யோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமே உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு வருடம் ஆகும். சகோதர சகோதரிகளை, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்களை துரிதப்படுத்தலாம், உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தலாம். நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்களும் மிகப்பெரிய சாதுரியமான தன்னம்பிக்கை இனோரம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு ஆறு என்று சொல்லக்கூடிய ஆறாம் ஸ்தானத்தில் அஷ்டலட்சுமி கிரகமான கரும்பாம்பு ராகு பகவான் அமைவுதான் விசேஷ தனயோகம். ஆறில் ராகு பன்னெண்டு கேது இருப்பது அஷ்டலட்சுமி யோகமாகும். இந்த காலகட்டங்களில் பன்னெண்டு உள்ள சுக்கிரனும் கேது உங்களுக்கு மிதமான பணமழை நனையக்கூடிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குருபாபா என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்ப தனவரவு பணவரவு குறைவில்லா நேரமும் பணவரவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றமும் எழில்மிகு மாற்றமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதிசார குரு பெயர்ச்சினால் இந்த தொண்ணூறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து அனைவருக்கும் மிகச்சிறந்த மாமன்னர் பட்டியலில் நீங்கள் வலம் வரப்போறீங்க. இழந்ததை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரமும் உங்கள் வாழ்க்கையில் வலம் வரப்போகின்றது. அந்த குரு பகவானுடைய விசேஷ தனப்பார்வையை உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரஸ்தானமான தனுராசியை பார்க்கும் பொழுது வாகன யோகமும் உங்களுக்கு வீடு மனை ஸ்திரச்சத்து யோகமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்கள் இந்த காலகட்டங்களில் அமையும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அவருடைய ஏழா ஒன்பதாவது விசேஷ பார்வை ஆறு என்று சொல்லக்கூடிய ரணருண ரோகஸ்தானத்தில் உள்ள கரும்பாம்பு ராகுவை பார்க்கும் பொழுது இந்த ராகு பாபா உங்களுக்கு எண்ணிலடங்கா செல்வாக்கு யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய துணிச்சலான காரியத்தையும் சாதனை யோகத்தையும் செய்ய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார். இந்த கரும்பாம்பு ராகுவினால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கு யோகம் இப்பூமியில் இப்பிறவியில் கிடைக்கப் போகிறது. நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரமும் எதிரியை கலங்க கொடுக்கக்கூடிய தனயோகமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் எந்த துணிச்சலான காரியத்தை இந்த கட்ட காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொழில் அதிபர்கள் இந்த காலகட்டங்கள் தனி தொழில் ஸ்தானத்தை பிரான்ச்சஸ் என்று சொல்லக்கூடிய அடுத்தடுத்த கிளைகள் நிறுவக்கூடிய காலங்களும் நல்ல யோகங்களும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைகின்றது. லாபத்தில் யோகக்காரன் பெரும் தனக்காரனை பொதுவாக என்று அழைக்கப்படும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபத்தில் வரும்போது யோகங்கள் பல கிடைத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத தனவரவு யோகத்தையும் பணவரவு யோகத்தையும் நீங்கள் அமையப் போறீங்க என்பது நிதர்சனமான உண்மை. இதை நீங்கள் சகோதர சகோதரிகளை இதை நீங்கள் வாழ்க்கையில் வளப்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் எளிதான செல்வாக்கு யோகம் கிடைத்து மிகப்பெரிய தனவேந்தர் பட்டியல் வருவது நிதர்சனமான உண்மை. உங்கள் ராசிக்கு தொண்ணூறு நாட்களில் உங்கள் ராசியில் கண்டச்சனியினால் உங்கள் வாழ்க்கையில் கண்டச்சில் உள்ள சனீஸ்வர பகவான் குரு வீட்டிலே அவர் உட்கார்ந்திருக்கும் பொழுது குரு பகவான் சந்திர பகவானை ஆட்சி வீட்டில் உட்கார்ந்து அவருடைய விசேஷ ஒன்பதாவது விசேஷ தன பார்வையும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி உள்ள அந்த சனி பகவானை பார்க்கும் எட்டில் உள்ள சனி உங்கள் உங்கள் ராசிக்கு ஏழில் உள்ள சனி கண்டச்சனியாக இருப்பதனாலும் அந்த கண்டச்சனி தோஷங்களை விலகி அது யோகச்சனியாக மாறக்கூடிய தனயோக நிகழ்வுகள் தொண்ணூறு நாட்களுக்கு நடக்கும். அந்த வகையில் இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்கும். இனிமேல் நீங்கள் காத்திருக்க வேண்டாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் யோகங்கள் பல விருத்தி அடைய நீங்கள் உங்களுடைய யோக திருத்தலம் என்று அழைக்கப்படும் திருச்சியுள்ள ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் சென்று ஸ்ரீ ரங்கநாதருடைய திருப்படியை ஒரு வெள்ளிக்கிழமை காலை அதிகாலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் சுக்குரகோரையில் நீங்கள் பார்த்து ரங்கநாதர் நீங்கள் மனதால் வழிபட்டு பெரிய காடாழ்வாரையும் சக்கரத்தாழ்வாரையும் ஸ்ரீ ரங்கநாச்சியாரை வழிபட்டு அங்குள்ள ஸ்ரீ ராமானுஜரையும் வழிபட்டு நீங்கள் மனதுருகி வழிபடு நினைத்த எண்ணங்கள்லாம் நினைக்கக்கூடிய மிகப்பெரிய தனவேந்தர் பட்டியலில் வருவது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுக்காக இனி காத்திருக்க வேண்டாம். காலங்கள் மிக யோகமாக மகா ராஜ யோகமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று பெரும் தனவேந்தர் பட்டியலில் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் உலகை கலங்கரிக்கூடிய தனயோகம் பணயோகம் பொருட்பாக்கியம் கிடைத்து அனைவரையும் ஆதரிக்க மிகப்பெரிய ராஜாவாய் தொண்ணூறு நாட்களுக்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.